அந்த மாலை தருகிறாயா?
மாலை கொடுத்து விடு.
விடு.
மகனே, இது என்ன மாலை? வெற்றி மாலை. இந்த மாலை யார் அணிந்து கொண்டிருக்கிறாயோ அவர்களுக்கு வெற்றி மட்டும்தான் வரும், தோல்வி என்பதே கிடையாது.
வெற்றி மட்டும்தானே கிடைக்கும்,
சபாஷ். அப்படி என்றால் அந்த மாலை எனக்கு கொடுத்து விடுங்க தாயே. தாயே,
உனது கரத்தால்
நீங்கள் எனக்கு கொடுத்து விடுங்க தாயே.
சாபாஷ்.
சபாஷ் சபாஷ். டேய் தம்பி,
வேறு ஏதாவது வேண்டுமா?
அம்மா
கேள்றா கேள்றா.
மகனே,
தாயே லோக மாதா, உடைய கரத்தில் இருக்கின்றது இந்த சூலாயுதம்.
உண்மைதான்.
அவருடைய பெருமையை பற்றி கொஞ்சம் கூறுங்கள் தாயே.
என்ன தெரியுமா? அலைமகள் கலைமகள் சொல்லக்கூடிய இந்த மூன்று தத்தியம் இந்த சூழத்தில் அடைக்குமா இருக்கின்றது.
சூலத்தில் அடங்கிருக்கின்றது. இந்த சூலாயுதம் யார் கருத்திருக்கின்றதோ பகைவரை கொன்று குவிக்கலாம். அதுதானே அந்த சூலாயுதம் உடைய மகனுக்கு வேண்டும் தாயே.
உண்மைதான். அப்படி என்றால் பெற்றுக்கொள்.
ஆகட்டும் தாயே.
ஓ
அடடடா. ஆஹா, எவன் வரம் கொடுக்குறாங்களோ அவங்க தலைமையில தான் வைக்கணும்.
தாயே, மாலை எனக்கு வேண்டும் தாயே.
இந்த வேம்பு
இரு இரு இரு. என்னடா என்னடா டாய், ஏதோ ஆசைப்பட்டு கேட்கறான்.
ஐயா, இது ஒரு 2 நாளைக்கு எனக்கு வேணுங்க வாடகைக்கு.
இல்லையா?
ஆமாங்க,
ஏண்டா இதை வச்சு என்ன செய்ய போற?
மதுராந்தகம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
மதுராங்க மதுராந்தகத்திலையா
மதுராந்தகம்
ஏ யார் கஷ்டப்படுற?
என்ன கஷ்டப்படுறாங்க?
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்ன செய்யறாங்க?
இந்த நகராட்சி வேலை செய்யறாங்களே, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை கொடுத்தா எடை எந்த கொசு படாதவாறு.
ஏய் உப்பாங்க தாங்க. அந்த அன்னை ஆதிபராசக்தி கருத்து இருக்கின்ற சூலாயுதம் அது.
சூ
கண்டா
தாயே
அம்மா
கார் கோடகா, இப்போது சென்று வரட்டுமா?
தாயே,
நான் கேட்டது இன்னும் தரவில்லையே. நீங்கள் உங்கள் இடுப்பில் இருக்கிறதே வேம்பு
என்ன வேண்டும்?
ஆடை எனக்கு கொடுத்தல் தாயே.
இது என்ன தெரியுமா?
இதன் மகிமை என்ன
சொல்லுங்கள்.
என்ன தெரியுமா? இந்த பாமர மக்களுக்கு அம்மை என்று சொல்லக்கூடிய நோய் படுற உடனே
பாமர மக்களுக்கு
அப்படியா?
இந்த வேம்பாடு அணிந்த உடனே அந்த அம்மை நோயை தீர்ப்பதுதான்
சபாஷ்.
அப்படியா?
அடா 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 அடா.
இந்த வேம்பு ஆடை.
ஏய் தூரம்.
கொடுங்க தாயே, கொடுங்க தாயே.
படியா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஜெய் மலையாள பகவதி. ஐயா,
என்னடா
ஏதோ ஒரு பாட்டு. இது என்ன உனக்கு பத்து மாட்டு
ஏய் பத்தலையா? ஏன் எட்ல?
இல்லைங்க.
ஏன்டா எட்ல?
அது நீ வெறும் தீனி தான் சாப்பிட்ற, பெருந்தீனி பெருந்தீனி.
பெருந்தினி
அம்மா சின்ன தீனி சாப்பிட்றாங்க.
சின்ன திண்ணி என்னது?
அல்லு மாவு துள்ளு மாவு கூழு கொழுக்கட்டை. அதனால அம்மாவுக்கு பெருசு பெருசு.
பெருந்தினா
பேசுவதற்கு நேரமில்லை.
வரவாங்க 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 வரவாங்க.
கண்டா கார் கோடுகா.
அம்மா அம்மா ஒரு நிமிடம்.
இருடா இருடா இருடா.
ஏ வேணா, ஏ வேணா.
டேய் டேய், எப்படி
இவ கட்டுல உடனே
தெரிகிறது.
இதை கட்டின உடனே எங்க அண்ணன் ஞாபகத்தான வருகிறது.
ஒரு நட. யார் ஞாபகம்?
ஐயா ஒரு அண்ணன் சுந்தர ஞாபகம்
ஒரு நட ஒரு நட ஒரு நட தகுத்தா.
ஐயோ
ஏய்
ஏய்,
தாயே, வாருங்கள் தாயே.
கண்டா கார் கோடுகா.
அது மட்டுமல்ல,
இந்த பாமர் மக்களுக்கு நான் காட்சி தர வேண்டும். சென்று வரட்டுமா?
வாருங்கள் தாயே, வாருங்கள் தாயே.
அது மட்டுமல்ல, வேறு ஒரு பொருள் எனக்கு தேவைப்படுகிறது.
வேறு ஒரு பொறா.
என்ன
தெரியுமா?
என்ன பொருள்?
உன் கரத்தில் இருக்கிறதே இந்த மந்திர
கோல்.
மகனே,
அவருடைய மகிமையை கூறுங்கள் தாயே.
அம்மா, அந்த மந்திர கோளின் மகிமை என்ன?
என்ன தெரியுமா?
என்ன
ஆடல ஆடி வைக்கும், பாடல பாடி வைக்கும்.
ஆட வைக்கும்
இது யாருக்கு இருக்கின்றதோ அவர்களுக்கு அடக்கம்.
இருக்கின்றதோ இந்த மந்திர பிரம்பு யார் கரத்தில் இருக்கிறதோ இந்த பகவதி அவர்களுக்கு அடக்கம்.
தாயே
உண்மைதான்
இதான் கடைசி சிரிப்பு நினைக்கிறேன் உங்களுக்கு நான்.
கொடுங்க தாயே, கொடுங்க தாயே.
மகனே.
ஓம் சக்தி ஓம்.
அப்படி
தாயே
மகனே, நீ கேட்ட பிரகாரமே அனைத்தும் தந்துவிட்டேன்.
தாயே,
இந்த மக்களுக்கு நான் காட்சி தர வேண்டும்.
ஆமா தாயே, சற்று வாருங்கள்.
சென்று வரவோ
தாயே,
மகனே, எதற்காக அழைத்தாய்?
எதற்காக? டேய்
இந்த அம்மாவின் முகத்தை பார்ப்பதற்காக எத்தனை ஆண்டுகளா
ஆனது.
தவமாக தவம் இருந்தோம்.
ஆமாண்டா,
இப்போதுதான் பார்த்தோம்.
ஒரு சந்தேகம் பார்க்க முடியாதே.
மீண்டும் ஒரு முறை உன் முகத்தை பார்க்க வேண்டும் நினைத்தோம்.
உண்மைதான்.
தாயே சென்று வாருங்கள், வாருங்கள்.
சென்று வரட்டுமா?
தாயே,
வாருங்கள் தாயே,
மகனே, எதற்காக என அழைத்தாய்?
பாருங்கள், ஒரு சிறிய சந்தேகம்.
தாயே.
மீண்டும் ஒரு முறை உன் முகத்தை பார்ப்பதற்கு ஆசையாக உள்ளது.
நீயா எனது பிள்ளை, நானே உணர்த்தாய்.
ஆமா தாய் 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 தாயே,
தாய் முகத்தை பார்ப்ப உண்மைதான்.
உன் முகத்தை பார்க்க வேண்டும்.
பார்த்து விட்டேன், பார்த்து விட்டேன்.
அப்படியா? சென்று வரட்டுமா?
சென்று வா. ஏய் பகவதி, வாடிங்க.
மகனே,
ஏய் வாடிங்க.
உன்னை தாண்டி வாடி.
மகனே, பிள்ளை தெரியாமல் தவறு செய்தார் தாய் தானே மன்னிக்க வேண்டும். நீ தெரியாமல் ஒரு வார்த்தை தவறாக பேசிவிட்டாய்.
<laughs>
தெரியாமல் கூறவில்லை, தெரிந்துதான் கூறுகிற.
நான் சென்று வரட்டுமா?
வாடிங்க.
மகனே.
எனது தாய்
ஏ பகவதி, நீ கொடுத்தாய வரம்
பகவதியா?
என்ன வரும்?
என்ன வரும்?
என்ன வரம்?
நீ தந்த வரம் அது என்ன நிறம்?
தந்தவரம் அது என்ன நேரம்?
நீ தந்த வரம் அது என்ன நிறம்?
தந்தவரம் அது என்ன நேரம்?
அடி சொன்ன வாயை கொஞ்சம் மூடுவாய், இந்த சுடமனை விட்டு ஓடுவாய் ஓடுவாய். சொன்ன வாயை கொஞ்சம் மூடுவாய், இந்த சுடமனை விட்டு ஓடுவாய்.
என்ன வரும்? என்ன?
ஐயோ, கோவிந்தா நாராயணா, கோவிந்தா நாராயணா, கோவிந்தா.
அடி நெட்டைய குட்டைய காட்டுவா.
ஏய்
நீ கொடுத்தாய வரம் நீட்டாக இருக்குமா, சிவப்பாக இருக்குமா, குண்டாக இருக்குமா, தட்டையாக இருக்குமா?
இருக்குமா? எந்த வடிவத்தில் இருக்கும்?
மகனே, என்னன்னு தெரிஞ்ச கேட்கிறாயா? என்ன தெரியுமா? இந்த காற்றுக்கு நிறம் இருக்கின்றதா?
இல்லையே,
அப்படித்தான் நான் கொடுத்த வரமும் காற்றுக்கு நிறம் கிடையாது, நிறம்
காட்டுக்க
நிறம் கிடையாது.
கிடையாது. நான் கொடுத்த வரமும் அப்படித்தான் நிறம் கிடையாது.
அப்படித்தான் இருக்குமா?
நீங்க
இது முதல் இருக்க வேண்டிய இடம்
உண்மைதான்,
எனது பாதாள சிறை வர முடியுமா முடியாதா?
முடியாது.
சலடி.
ஐயோ கோவிந்தா நாராயணா, கோவிந்தா நாராயணா, கோவிந்தா
பொள்ளாச்சி என்னடி கொள்கிறாய்? அடி பொள்ளாச்சி என்னடி கொள்கிறாய்? அடி பாரடி விட்டால் இங்கே கொள்கிறேன், பாரடி விட்டால் இங்கே கொள்கிறேன்.
கோவிந்தா நாராயணா, கோவிந்தா நாராயணா. காற்றை சிறகிரி
நந்தலாலா
அரியணிலும் தோன்றுதையா நந்தலாலா. காற்றை சிறகினிலே நந்தலாலா.
ஏய்,
காக்கை சிறகினிலே நந்தலாலா. உந்தன் கரியனிலும் தோன்றுதையா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. ஐயோ கோவிந்தா நாராயணா, கோவிந்தா நாராயணா.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா. உந்தன் திருமுகத்தை காண வந்தேன் நந்தலாலா.
உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா
காக்கை சிறகினிலே நந்தலாலா.
ஓடாத ஓடாத ஓடாத.
பட்டனிடம் தோன்றுவதையா நந்தலாலா.
பார்க்கும்.
பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா. உந்தன் பட்டனிடம் தோன்றுவதையா நந்தலாலா. கோவிந்தா நாராயணா
தம்பி
ஓடி போடா, ஓடி போடா.
அண்ணா, அவங்க யாரு?
போல
அவளா
ஏய், தாயா
நம்முடைய தாய். தாயா தாய் அடிக்கலாமா?
சொல்லுடா அவளை முதல்ல.
எப்பவுமே அவசர புத்தி அவனுக்கு. போய போய.
ஏய்.
வரம் கொடுத்த தாய் அடிக்கலாமா?
வா தம்பி அடிச்சிட போறான், வா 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 வா, உள்ள டீ யாருக்கு போ.
வரம் கொடுத்த தாய் அடிக்கலாமா? அம்மா, நீ அண்ணன்.
மகனே, அவன் தெரியாமல் செய்து விட்டான்.
அம்மா உட்கார வேற, டேய் அம்மா உட்கார வேற, டேய் அம்மா அடிக்கிறீங்களா?
அம்மா உட்காருமா, அம்மா உட்காருங்க தாய்.
பாடுங்க
மகனே, 6 தப்பு 100 பிழை.
அம்மா,
யார் செய்தது? என் பிள்ளை தானே செய்தான்.
அடாடா அடாடா.
அம்மா, தாயே, அம்மா, என்னுடைய அண்ணன் எப்போதுமே அவசர புத்திக்காரன்.
அதனால் மன்னித்தேன். உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அவனுக்கு புத்தியா கிடையாது. வரம் கொடுத்த அண்ணன் அடிக்கலாமா? ஒரு தாயை அடிக்கலாமா?